Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Cook with Comali season 5 வந்து பிப்ரவரி மந்த் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஷூட்லாம் ஸ்டார்ட் ஆகிருச்சு, பிப்ரவரி மந்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்களே ஒரு குழப்பத்தில் இருக்காங்க, இந்த மந்த் ஸ்டார்ட் பண்ணுவோமா, இப்போ ஸ்டார்ட் பண்ணுவோமா, இப்போ ஸ்டார்ட் பண்ணால் கரெக்டாக இருக்குமா, அந்த மாதிரி அவங்களே ஒரு குழப்பத்தில் இருக்காங்கன்னு கூட சொல்லலாம். ஜனவரி மந்த்தை எதிர்பார்க்கலாம்னு ஃபஸ்ட் சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்த டீட்டெயில்ஸ் செய்தி என்னென்னா, ஜனவரி மந்த்தை நீங்கள் Cook with Comali season 5 எதிர்பார்க்கலான்னாங்க. ஜனவரி தாண்டி பிப்ரவரி ஆனிச்சு. பிப்ரவரி மந்த் கன்ஃபார்ம் கூட ஆயிடுச்சு. Cook with Comali season 5 எப்போ அந்த ஃபஸ்ட்டு ப்ரோமோ ரிலீஸ் ஆகணும்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. குக் வித் கோமாளி பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் கிடச்சிருக்கு. அந்த டீட்டெயில்ஸ்லாம் அந்த மாதிரி சொல்லியிருக்கேன். நம்ம கிடச்ச டீட்டெயில்ஸ்லாம் ஏற்கனவே கண்டஸ்டன்ஸ் லிஸ்ட், கோமாளி லிஸ்ட்லாம் போட்டிருக்கேன். இப்போ Cook With Comali official என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Cook With Comali season 5 அப்படியே டிஃப்ரெண்ட்டாக ஆக்க போகிறோம். டிஃப்ரெண்ட்டாக Cook With Comali எல்லா சீசன் மாதிரி தான், 4 சீசன் நல்லா வேறு லெவலில் போயிருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வர போகிறோம். கோமாளிஸ்லாம் அதே மாதிரி தான் இருக்கும். கோமாளிஸ் கொஞ்சம் பேர் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வர போகிறோம். கண்டஸ்டன்ஸ்லாம் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு கொண்டு வர போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எண்டு வரையும் பாருங்கள். அப்போ தான் Cook With Comali நிறைய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியும். Cook With Comali contestants பற்றி ஏற்கனவே வீடியோ போட்டோம். வீடியோ போய் மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். வீடியோ லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ Cook With Comali season 5 எப்போ ஸ்டார்ட் பண்ணுறது, ஃபஸ்ட்டு ப்ரோமோ எப்போ ரிலீஸ் பண்ணுறதுன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. Cook With Comali season 5ஓட first promo எப்போ ரிலீஸ் ஆகும் நம்ம கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. Cook With Comali season 5ஓட first promo March 1, March 1னா March 1 March first வீக்கில் ரிலீஸ் பண்ணுறதா கன்ஃபார்ம் ஆகிருக்குது. அவங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. Cook With Comali ரொம்ப தள்ளி போயிட்டே இருக்குது. Cook With Comali first ப்ரோமோவை கண்டிப்பாக மார்ச் அந்த ஃபஸ்ட்டு வீக்கில் அந்த ஒரு வாரத்துக்குள்ளே அந்த எப்போயாவது ரிலீஸ் ஆயிரும் அப்படின்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அந்த வாரத்துக்கு ஃபஸ்ட்டு ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கும். அப்புறம் போக போக டேட்டை ஃபுல்லாக சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அதனால் Cook With Comali season 5ஓட first promo March first வீக்கில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலான்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்புறம் போக போக ப்ரொமோவை போட்டு டேட்டை சொல்லி அப்புறம் கன்ஃபார்ம் ஆக்கிடுவாங்க. இப்போதைக்கு ஒரு தெளிவு இல்லாமல் தான் இருக்கிறாங்கன்னு கூட சொல்லலாம். எல்லாரும் அந்த Cook With Comali season 5க்காக ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டுருக்கீங்க. சீசன் 4 வரையும் வெற்றிகரமாக முடிச்சு நம்ம எல்லாம் என்ஜாய் பண்ணோம், பார்த்து ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருந்துச்சு. அந்த அளவுக்கு நம்ம தெரியா வெயிட் பண்ணுறோம் அந்த Cook With Comali season 5க்காக. கண்டிப்பாக மார்ச் ஃபஸ்ட் வீக்கில் ரிலீஸ் ஆயிரும். கொஞ்சம் நம்ம பொறுமையாக இருந்தால் போதும், நம்ம பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அப்புறம் Cook With Comali team அஃபிஷியலாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Cook With Comali நிறைய மாற்றங்கள் கொண்டு வர போகிறோம். மாற்றங்கள்னால் வித்தியாசமான கண்டஸ்டன்ஸ் எல்லாம் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு சர்ப்ரைஸாக கொண்டு வர போகிறோம். கோமாளியும் சில பேரை புதுசாக கொண்டு வருவோம். நீங்கள் எதிர்பார்த்த எல்லாரும் இருக்கும். நீங்கள் கமெண்டில் கேட்டதெல்லாம் மறக்காமல் நான் கொண்டு வந்திருக்கேன். அந்த மாதிரி பார்த்திபன் அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் நம்ம சேனலில் கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா Cook With Comali எப்போ ரிலீஸு, எப்போ ப்ரொமோ வரும், இந்த மாதிரி கமெண்ட்ஸில் Cook With Comali depends பண்ணி தான் வருது. Cook With Comali ஏன்னு தெரியல, அந்த அளவுக்கு Cook With Comali எல்லாம் விரும்புறீங்க, ரொம்ப ஆர்வமாக தெரிய வெயிட் பண்ணுறீங்க. கவலைப்படாதீங்க, மறக்காமல் ஃபஸ்ட் வீக் ப்ரொமோ வந்துடும். அப்புறம் போக போக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போக போக எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு தெரியும். நம்ம எல்லா அப்டேட்டும் நமக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ்லாம் மறக்காம அப்லோட் பண்ணிடுவோம். நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்கறத மறக்காம இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த வீடியோவை இப்போ யூடியூப்பில் பார்த்துருக்கீங்க, எத்தனை வீடியோ ஷார்ட்ஸில் எப்படி எத்தனை வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. லைக் பண்ணாமல் பார்த்துட்டு வரீங்க. இதையாவது லைக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பார்த்துருக்கீங்க, ஒரு லைக்கையாவது தட்டி விடலாமே. நான் ஒரு டீட்டெயில்ஸ் தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன், உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் மறக்காமல் உடனே உடனே அப்லோட் பண்ணி உங்களுக்கு தெரிய வச்சுட்டு இருக்கேன்.
ஒரு லைக் பண்ணலாமே, லைக் பண்ணி நம்மளை ஊக்குவிக்கலாமே. Okay guys, Cook with Comali season 5 நம்ம சீக்கிரமே எதிர்பார்க்கலாம். நான் ஏற்கனவே Cook with Comali contestant list Comali லிஸ்ட்லாம் video போட்டேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்களான்னு தெரில. செக் பண்ணலாம், டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா அவங்களாம் திரும்பி திரும்பி சொல்லணும் அவசியம் இல்லை. வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன், மறக்காம போய் செக் பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. யார் யார் எப்படி இருக்கணும்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், உங்களுக்கு ஏதோ டீட்டெயில்ஸ்லாம் கிடச்சிருக்கிறோம். தெரிஞ்ச வரையும் மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி நம்மளை மோட்டிவேட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோஸும் நான் தேடுறேன். இந்த மாதிரி எப்போ என்ன ஷோ எப்போ வரும் என்ன மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சு அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் அமைக்கிங்க. அப்போ நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.